ஏ ராஜேஸ்வரி, என்னம்மா பிள்ளைங்கள ஒரு வேலைக்குன்னு கூப்பிட்டா என்னங்கம்மா சொல்லுங்கம்மான்றதுல என்னம்மா நொன்னம்மான்னு என்ன பிரச்சனை? இந்த மீன்காரி கிட்ட சொல்லி விட்டேன், பூக்காரவங்க வந்தா இந்த பக்கம் அனுப்பி விடுறேன்னு. அவ அனுப்பி தெரியல, பூக்காரங்க எதுவும் வரலையே. இந்த மூணு அடுத்தடுத்து முகூர்த்தங்க வேற இருக்குது. மாலை அது இதுன்னு கட்டி வச்சாதான் நமக்கு வேலைக்காகும். போய் இந்த பூவை மட்டும் வாங்கிட்டு வந்துருமா. அம்மா போமா, நான்லாம் போகலம்மா. சரி நீ போ, பரவாயில்ல. வீட்டுல இருந்தா சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சிரு, துணி துவைச்சு வச்சிரு, பாத்திரம் மண்டத்தெல்லாம் கழுவிடு, இந்த வீடெல்லாம் கூட்டி வச்சிரு உங்க அப்பா வரத்துக்குள்ள. எம்மா என்னம்மா, ஏண்டி வீட்டு வேலை செய்யவும் வலிக்குது, வெளியில போய் ஒரு இதை வாங்கிட்டு வாடினாலும் வலிக்குது. என்ன உனக்கு இம்புட்டு கஷ்டம்? போமா, போமா நோமான்றதுன்னு அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். போ, போய் வாங்கிட்டு வா. என்னம்மா நான் போகலம்மா, எனக்கு பிடிக்கலம்மா. என்ன பிடிக்கல? மத்த பிள்ளைங்கள போகலையா வரலையா? என்ன ஊர்க்காரங்க கடிச்சா துப்பிட போறாங்க? போயிட்டு வாடி, மணி ஆகி போச்சு. போயிட்டு வாரேன். பன்னீர் பூ கம்மியாகி கொடுத்துட போறான், அதை பார்த்து வாங்கிக்க சரியா? சரி, துளசி கொஞ்சம் வாங்கிக்க. ரோஜா பூ இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, அதுவும் வாங்கிக்க. ஏன்னா ஒரு சிலர் ரோஜா மாலை கேட்பாங்க, அதுவும் தேவைப்படும். எம்மா ஓ ஏதாவது ஒண்ணு சொல்லுமா, மொத்தத்தையும் சொன்னா எப்படிம்மா? சும்மா என்ன கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சொல்றத போய் செய்யு. அங்க போயிட்டு ஃபோன் பண்ணு, அவங்க கிட்ட போன கொடு, நான் பேசிக்கிறேன். ம் சரி. காலத்து பிள்ளைங்க கிட்ட ஒரு வேலை வாங்க முடியலையே அப்பா. நம்ம சம்பாரிச்சும் போடணும், வீட்டு வேலையும் பார்க்கணும். ஏ இதெல்லாம் கேட்டா வாங்கியும் கொடுக்கணும். அதெல்லாம் எங்க இருந்து வருது? வானத்துல இருந்து குதிச்சா வருது? வேலை வெட்டி பார்த்தா தான் வரும். ஏதோ நம்மளும் இந்த சீசன் டைம்ல தான் வச்சு ஓட்டி ஏதோ வியாபாரத்தை பார்க்கறோம். அந்த நேரத்துலயும் அது முடியாது இது முடியாதுன்னு அப்புறம் என்ன அர்த்தம்? ஐயோ வெளியே போனா அந்த வீணா போன வேற நிப்பான். நம்ம கிட்ட என்னதான் பண்றதுன்னு புரியவும் மாட்டேங்குது நம்ம.
ஏ கோகிலா, சமையலாச்சா?
என்னங்க
பசிக்குது.
6 மணிக்கே பசி வந்துடுதா? ஆ, மணி எத்தனை? இப்போ 6 தானே ஆகுது, என்ன அவசரம்?
என்னன்னு தெரியலடி, இன்னைக்கு ரொம்ப பசிக்குது.
இருங்க, இப்போதான் ஒலை வச்சிருக்கேன், கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் குழம்பு வச்சு தாரேன் போட்டு.
ஸோ நீ என்னைக்கு சமைச்சு என்னைக்கு நான் சாப்பிட்டு ஒரு 50 ரூபா இருந்தா கொடு, இந்த கடையில் போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு வரேன்.
கடையில் போய் சாப்பிட்டு வரீங்களா?
ஆமா, நீ சமைக்க லேட்டாகுதுன்ற, கடையில் போயிட்டு ஒரு 50 ரூபா இருந்தா சாப்பிட்டுட்டாவது வருவேன்ல.
ஏங்க கம்முன்னு போங்கங்க, சும்மா காசு காசு காசுன்ட்டு இருக்காம. அந்த 50 ரூபா இருந்துச்சுன்னா 2 நாளை ஓட்டி போடலாம் காயை வாங்கி. சும்மா கடங்க.
ஏம்மா என் சட்டை எங்கம்மா?
ஏன் அங்கே தான் துவைச்சி மடிச்சு வச்சிருக்கேன்.
என் சிவப்பு கலர் சட்டை எங்க?
இந்த சிவப்பு கலர் சட்டையே தான் போடணுமா? ஏன் மஞ்சள் கலர் கருப்பு கலர்லாம் போட்டால் இது ஒத்துக்காதா?
ஓ, ஏமா நீ வேற என்னை கடுப்பேத்திக்கிட்டு.
ஏங்க, ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு, இவனை மாதிரியா?
பிள்ளைக்கு ஓவரா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சல்ல, அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
டேய், அந்த சட்டைக்கு பட்டனை போடுடா, அசிங்கமா இருக்குடா. பாக்குறவங்கள சிரிப்பாங்கடா. பாக்குறவங்கள இப்பயும் பொறுக்கி மாதிரி இருக்கான் உன் பையன்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் இருந்தா யாருடா உனக்கு பொண்ணு கொடுப்பா?
எனக்கெல்லாம் யாரும் பொண்ணு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, பொண்ணு தன்னப்பால வரும்.
ஆமா, தன்னை பல வாயில வரும். என் வாயை கிண்டாத, முதல்ல போ, இந்த சட்டையை முதல்ல மாத்திட்டு ஒரு நல்ல டீ ஷர்ட்டு ஒரு பேண்ட் சட்டை போடுறா, பார்க்கவே அசிங்கமா இருக்குடா.
சும்மா கடுப்பேத்திட்டு இருக்காத, ஒரு 50 ரூபா காசு இருந்தா கொடு.
50 ரூபா காசா? என்ன கொடுத்து வச்ச மாதிரி கேக்குற?
பையன் கேக்குறான்ல, எடுத்து கொடு.
ஏண்டா, உன் வயசுல உள்ள பசங்கெல்லாம் பெத்தவங்களை வீட்டில் உட்கார வச்சுட்டு சம்பாதிக்கிறானுங்கடா அப்படி. ஆனா நீயும் தான் இருக்க, 10 ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது. இந்த வயசுலயும் எங்க கிட்ட போய் நீ காசு கேட்டுக்கிட்டு இருக்க.
பெத்தது நீ, அப்ப செஞ்சுதானே ஆகணும்.
ஐயோ சாமி, உன்னை பெத்ததுக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்கலையா பெத்திருக்கலாம்டா. மாவரைச்சாவது வித்திருப்பேன் நானு.
ஏன் பெத்திருக்க வேண்டியதானே? இல்ல பெத்திருக்க வேண்டியதானே? நான் என்ன வேண்டாம்னு சொன்னேன்?
பாரு, இந்த வாயிலன்னு வச்சுக்க உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிரும் நாயே.
சும்மா என்கிட்ட கடுப்பேத்திட்டு இருக்காத. காசு 50 ரூபா தரியா இல்ல நானே எடுத்துட்டு போட்டா?
ஐயோ ஆண்டவனே, நானே தந்து தொலைகிறேன். வயித்தெரிச்சலா இருக்கு. இதை போய் படிக்க வைக்கணுன்றதுக்கோசரம் வெளி ஊர்ல படிக்க வச்சோம். அம்புட்டு காசு செலவு பண்ணி போனது படிச்சுட்டு வரும்னு பார்த்தா இப்படி பொறுக்கித்தனத்தை கத்துக்கிட்டு வந்திருக்குது.
எப்பா. என்னப்பா? என்ன ஒரே ஜாலியா உட்காந்தாச்சு போல. ஆமாம்பா, ஜாலியா உக்காந்தாச்சு.
வேற 50 ரூபா. இதுக்கப்புறம் என்கிட்ட 10 ரூபா கூட கேட்டுறாத, 10 பைசா கூட தரமாட்டேன்.
10 ரூபா குடுக்கறதுக்கு என்ன சீனை விட்டுக்கிட்டு இருக்க? கூட.
இதெல்லாம் உருப்படவே உருப்படாது. உடம்பெல்லாம் இந்த வயசுலயே பச்சை குத்திக்கிட்டு திரியிறான், பார்க்கவே சகிக்கல.
இப்ப கத்தி என்ன பிரயோஜனம்? ஒத்த பையன் ஒத்த பையன், அவ்வளோ படிக்க வைக்கணும், இவ்வளோ படிக்க வைக்கணும், அவ்வளோ செலவு பண்ணுங்க, இவ்வளோ செலவு பண்ணுங்க, அவ்வளோ காசு வேணும், இவ்வளோ காசு வேணும், புடிங்கி எடுத்தீங்கல்ல, இப்ப நல்ல அனுபவி.
என்ன பண்ணி தொலைகிறது? இவனுக்கு கூடிய சீக்கிரத்துல ஒரு கால் கட்டு போட்டா மட்டும்தான் இவன் உருப்படுவான். இல்லைன்னா இப்படிதான் போய்கிட்டு இருப்பான். இன்னும் என்னென்னலாம் இழுத்துக்கிட்டு வர போறான்னு தெரியல போங்க.
ஏண்டி, நான் இன்ன வரைக்கும் ஒரு 50 ரூபா கேட்டேன், குடுறி பசிக்குது சாப்பிட்டு வரேன்னு, அதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்ட. இந்த இது இப்போ ஊதாரியா போய் செலவு பண்ணிட்டு வரோம், அவனுக்கு நீ காசு கொடுக்குற. இந்த காலத்துல சம்பாதிக்கிறவனுக்கு மதிப்பே இல்லை.
நீங்க வேற என் வாயை கிண்டிக்கிட்டு கம்முன்னு போ அங்கிட்டு. இருக்கிற வைத்தறிச்சல்ல இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும். அப்பதான் பொறுப்புன்னு ஒன்று வரும். இல்லையா ஒன்றும் வராது. கல்யாணம்னு ஒன்னானு பொண்டாட்டின்னு ஒன்று வந்தா நல்லா குத்து குத்துன்னு குத்துவா, அது வேணும் இது வேணும்னு கேட்பா. அப்போ உழைச்சி தானே ஆகணும்.
ஏய், நீ வேற கம்முன்னு இருடி. நீ இது வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம கால் கட்டுனோடனே யாரையாவது கூட்டிக்கிட்டு வர போறான். அதுக்கப்புறம் அவளுக்கும் சேர்த்து நம்ம தான் உழைச்சு போடுற மாதிரி இருக்கும்.
அந்த வயசுல என் புருஷன் என்ன உட்கார வச்சு சோறு போட்டாரு. இந்த வயசுல நான் வேலைக்கு போய் என் பையனுக்கு சோறு போட்டுக்கிட்டு திரியிறேன்.
ஏங்க வேணும்னா சொந்தத்துக்குள்ள என் தம்பி பிள்ளைகிட்ட எப்படியாவது பேசி முடிச்சு வச்சிருவோமா?
ஏண்டி உன் தம்பி நம்ம கிட்ட பேசுறதே பெரிய விஷயம், அவ்வளோ பிரச்சனை கடந்து இப்போ போய் பொண்ணை கொடு அப்படி இப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் ஒட்டு வேணாம் உறவு வேணான்னு வெட்டி விட்டு போயிடுவாண்டி அவன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
ஏய், நீ ஏன் உன் மனசாட்சியை தொட்டு பேசு. இந்த மாதிரி பயலுக்கு ஒரு வேலை வெட்டி இல்ல, பொறுப்பு இல்ல, அப்படி ஊதாரித்தனமா தெரிஞ்சுக்கிட்டு பெத்தவங்க கிட்ட காசு வாங்கிட்டு இருக்க பையனுக்கு நம்ம ஒரு பிள்ளைய பெத்த வச்சிருந்தோம்னா மாடி அப்படிங்கும்போது எப்படி கொடுப்பான்னு நினைக்க.
இல்லைங்க, பொண்ணு நம்பி வர நேரம் மாறினாலும் மாறுவான்ல.
சரி வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. இவனுக்கெல்லாம் வாக்கப்பட்டு அந்த புள்ள கஷ்டப்படணுமா? கம்முன்னு கடை.
இவர் இப்படிதான் பண்ணுவார். நான் என் தம்பிக்கிட்ட பேசிக்கிறேன். என் தம்பிகிட்ட பேசி இந்த மாதிரி சூழ்நிலைன்னு எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவான். புரிஞ்சுக்கிட்டு பொண்ணை கொடுப்பான். அதுவும் இல்லாமல் என் தம்பி புள்ள என் வீட்டுக்கு மருமகளை வரணும். அப்படி இருக்கும்போது விட்டுருவேனா நான்?
பஸ்ஸில் ஏறி உக்காந்தோடனே எப்படிதான் இவளுக்கு தூக்கம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குதே. உட்கார்ந்த உடனே அடுத்த நிமிஷம் தூங்கிடுறாளே. சரி சரி, மேடம் தூங்கட்டும், அவ போன் எடுத்து மாப்பிள்ளைக்கு ஒரு போனை போடுவோம்.
ஸோ நம்ம நேரத்துக்கு தான் எந்த பஸ்ஸுமே வராது போ. இந்த ஃபோன் வேற. ஹலோ,
ஏய் ஏய் ஏய், அவர் அட்டன் பண்ணிட்டாருடி, அட்டன் பண்ணிட்டாரு.
அட்டன் பண்ணிட்டு பேசவே மாட்டேங்கிறாங்க. ஹலோ ஹலோ,
ஏய் என்னடி தூங்குறவள எழுப்பிக்கிட்டு? ஏய் இரும, மாப்பிள்ளை லைன்ல இருக்காருடி, ஹலோ ஹலோன்னு பேசுறாரு. ஆத்தி, எதுக்கு இப்படி போன் எடுத்த? இல்லடி, நீ வேற தூங்கிட்டு இருந்தியா, மாப்பிள்ளைகிட்ட பேசணும்னு தோணுச்சு அதான். நீ நான் கட்டிக்க போறவர்கிட்ட நீ என்னடி பேசுறதுக்கு இருக்கு? போன் ஆஃப் பண்ணி, போன் ஆஃப் பண்ணு. ஆ ஓகே ஓகே, கத்தாத, கட் பண்ணிட்டேன், போதுமா? எரும மாடு, இனிமே என் போனை எடுத்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பக்கி குடிங்க. சரி சரி, கோபப்படாதடி, கூல் கூல் கூலு மோருன்னு போடி. ஏண்டி உனக்கு மாப்பிள்ளை கிட்ட பேசணும்னு தோணவே இல்லையா? ஏ நீ வேற கம்முன்னு இரு.
யார் இது? மதியானமும் இந்த நம்பர்ல இருந்தா ஃபோன் வந்துச்சு, சாயங்காலம் வந்துச்சு, இப்பயும் வருது. ஆனால் அட்டன் பண்ணா பேச மாட்டேங்கிறாங்களே, என்ன இது? கண்ணு தொட்டு தேடி வந்த கண்ணு குட்டினா என்னப்பா இங்க நிக்கிற முத்து, என்ன போன்ல கடலையா? அடா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. என்னண்ணா? இல்லைண்ணே, வீட்டுக்கு போனோம், அதான் வேலை முடிச்சிருந்துச்சுன்னு வந்து நின்றுட்டு இருந்தேன். ஃபோனு அதான் யாருன்னு தெரிலன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஒரு வயசு பையனுக்கு போன் வர்றதுனாலே அது பொண்ணா தானே இருக்கணும். ஆனா ஏனே நீங்க வேற, நானே பஸ் வரலன்ட்டு காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க வேற. பஸ் வரலன்னா என்ன, அதான் அண்ணன் வந்திருக்கல, அண்ணன் வண்டியில அப்படியே பக்காவா ஏறு, அண்ணன் அப்படியே கூட்டிட்டு போய் விட்டுறேன். ஐயோ, ஏற்கனவே நீங்க புல்லா இருக்கீங்க, இதோட நான் வந்தேன்னா நான் ஒரு மூலையில நீங்க ஒரு மூலையில தான் இருக்கணும். பாரியா முத்து, நான் எவ்வளவுதான் அடிச்சாலும் கன்னு மாதிரி இருப்பேன், சரியா? கன்னு மாதிரி. வா வண்டியில ஏறு. ஐயோ இந்த அண்ணன் விட மாட்டாரு. வாப்பா வந்து ஏறு வா. சரிங்க. ஐயோ இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்காரோ. ஆனா எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பத்தியும் அல்லேக்கா கூட்டிக்கிட்டு போவேன். சரிங்கண்ணே. அண்ணனை டைட்டா பிடிச்சுக்கா, இப்ப பம்பரமா பறக்க போறோம். சரிங்கண்ணே. அடடா, ஏத்து விட்டு பத்துமினியா? கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தால் இழுத்தாய் போதாதா.
மூஞ்ச பாரு.
நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
இங்க பாரு, இந்த பூ விட்டு பாட்டு பாடிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, எங்க அம்மா கிட்டே நான் சொல்லிடுவேன்.
கோவக்கார கிளியா எனக்கு கொத்திக்கிட்டே இருக்கிறியே.
இங்க பாரு, இந்த பேச்சுக்கு பேச்சு நீ பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற, இது உனக்கு நல்லதுக்குள்ள சொல்லிட்டேன்.
என்ன பத்து இப்படி கோவப்படுற?
பாரு, என் பேர் பத்து கிடையாது, பத்மினி.
எல்லாத்த பார்த்தாலும் சிரிக்கிற, என்ன பார்த்தா மட்டும் ஏன் முறைக்கிற?
நீ முதல்ல அரைக்கிறத நிறுத்து, அதுக்கப்புறம் நான் முறைக்கிறத நிறுத்துறேன்.
ஓய் பத்து, ஏய் இப்ப எதுக்கு இப்படி அழுவுற?
கைய விடு,
உனக்கு மரியாதையா கைய கொடு, எங்க அம்மா கிட்ட போய் நான் சொல்லிடுவேன். அப்படியா?
அம்மா, அம்மா, என்னடி அதுக்குள்ளேயும் பூ வாங்கிட்டு வந்துட்டியா? என்னடி அழுவுற, என்ன ஆச்சு? அம்மா, அந்த ரகு பையன் என் கைய பிடிச்சு இழுத்துட்டாம்மா. என்னது, கைய பிடிச்சு இழுத்தானா? அவனுக்கு எம்புட்டு திமிரு இருக்கும். எதுக்கு அப்படி இழுத்தான்? அம்மா, நான் வடக்கு சவரின்னு பூ வாங்க போனேம்மா, என்னை பார்த்து பாட்டு பாடி வேணும்னே வம்பளுக்கிறாம்மா. நான் பாட்டுக்கு வாய் மூடிட்டு போடான்னுதுமா, அதுக்கு என் கைய பிடிச்சு இழுத்து விட்டாம்மா. நானும் இந்த கோகிலாட்ட 100 வாட்டி சொல்லிட்டேன், உன் பையன் என் விஷயத்துக்கு வர வேணாம், சீண்ட வேணான்னு சொல்லு சொல்லுன்னு. கேட்கவே மாட்டேங்கிறானே. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில என் புள்ள மேலே கை வச்சிருக்கானே, அவனுக்கு எம்புட்டு திமிரு இருக்கும். ஊர்ல உள்ள பிள்ளைங்களை தான் வம்பிழுத்துக்கிட்டு திரியிறான். சரி ஏதோ சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டா, இன்னைக்கு என் பிள்ளையே கையை பிடிச்சி இழுக்கிறானே. இன்னைக்கு அவனை விளக்கு மத்த எடுத்து வெறி எடுத்தா சரிப்பட்டு வரும் போல இருக்குது. நீ அழுவாத, போ போய் நீ முதல்ல குளி, நான் அவனை போய் பாத்துக்கிறேன்.
சரிம்மா சரி, ஒண்ணும் இல்ல சரியா, போ நீ போய் குளி. அம்மா நான் எந்த தப்புமே பண்ணலம்மா. ஆமாண்டி, இப்ப நான் என்ன உன்னை தப்பு பண்ண நான் சொன்னேன்? நீ போ, அவனை புடிச்ச நாலு போட்டு போட்டாதான் நம்ம பக்கம் திரும்பி தலை வச்சு படுக்காம இருப்பான். இல்லைன்னா சும்மா நோண்டிக்கிட்டுல திரிவான் அவன். நீ இரு, அவனுக்கு இன்னைக்கு பாரு என்ன வந்து பண்றேன்னு பாரு. ஏதோ போனா போகுது, அமைதியா போனோம்னா நம்மள வேணும்னே சீண்டி பாப்பான் போல இருக்கே இந்த பையன். இவன் ஊர்ல இல்லாத வரைக்கும் எல்லாரும் நிம்மதியா இருந்தாங்க. என்னைக்கு இது ஊருக்கு வந்துச்சோ அன்னைக்கு புடிச்சது இந்த ஊருக்கு கரகம்.
அப்புறம் கேள்விப்பட்டேன் மாமன் பிள்ளை என்னமோ கட்டிக்க போறியாம்ல. அது ஒன்றும் இல்லைண்ணா, வீட்டில் அப்பா ரொம்ப ஆசைப்படுறாரு அதான். டேய் நடிக்காதீங்கடா நடிக்காதீங்கடா, என் வீட்லயும் தான் ஒருத்தன் இருக்கேன். டேய் கல்யாணம் பண்ணுடா பொண்ணு பாக்குறேன்னா ம்ஹும் ம்ஹும் அப்படிதானே சொல்றானே தவிர கல்யாணம் பண்ணிக்கிறேன்றது மட்டும் அவன் வாயிலிருந்து வரவே மாட்டேங்குது. அவன் வயசுல எல்லாம் எனக்கு ஒரு குழந்தை, ஆனா இவன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம கிடக்குறான். என்னையெல்லாம் சொன்னா கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு தாட்டா சொல்லுவேன். அந்த காலத்துல நான் ஏதோ அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால ஒவ்வொரு நாளும் அடி போத்த மிதின்னு ஒவ்வொரு நாளும் பெரும் அவஸ்தைடா. ஆனா ஒண்ணு, நீ எல்லாம் கல்யாணம் பண்ணு வச்சுக்கவே பொண்டாட்டி பேச்ச கேட்கவே கேட்காத சரியா? கொஞ்சம் கேட்டான்னு வச்சுக்க நம்மள மொத்தமா மாட்டி விடுவாங்க. சரிங்கண்ணே. சிரிக்கிறதுக்கு சொல்லலா தம்பி, சிந்திக்கிறதுக்கு சொல்றேன். ஒழுங்கா யோசிச்சுக்க, அப்புறம் பொழைச்சுக்க. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பத்தஞ்சு நமக்கு ஒரு சட்டை பேண்ட் கூட எடுத்துக்காம சேர்த்து வைப்போம். இவங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அது வேணும் எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்பாங்க. வாங்கி தரலன்னு சொல்ல முடியாது. அப்படி வாங்கி தரலன்னு மட்டும் நீ சொன்னேன்னு வையி, அன்னையோட உன் கதை கந்தலு, அன்னைக்கே நீ க்ளோஸ். என்ன நானே போனா போதுன்னு இப்பதான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி இருக்கேன். நீங்க வேற அதை இதுன்னு சொல்லி பீதியை கிளப்பி விட்டுறாதீங்கண்ணே. தம்பி, அனுபவமே சிறந்த ஆசான்னு அந்த காலத்து பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் என் அனுபவத்தை உங்ககிட்ட சொல்றேன். இப்போ பீரோல உன் துணி மட்டும் இருக்கு. ஆனா அவங்க வந்தாங்கன்னு வச்சுக்க, அவங்க துணி மட்டும்தான் இருக்கும், உன் துணி எங்க இருக்குன்னு கூட தெரியாது. ஐயோ, இன்னைக்கு இந்த அண்ணன் என்னை விட மாட்டார் போல இருக்கே. தப்பி தவறி இந்த அண்ணன் புல்லோட இருக்கும்போது ஏறினது ஏன் தப்பு? அது மட்டும் இல்லடா தம்பி, இவங்களெல்லாம் எந்த விசேஷத்துக்கும் கூட்டிட்டு போயிடக்கூடாது. எங்க போறதா இருந்தாலும் நம்ம மட்டும் சோலோவா போகணும், சோலோவா வரணும். இவங்களை மட்டும் கூட்டிக்கிட்டு போனான்னு வையி, எனக்கு போட்டுக்கிறதுக்கு துணியே இல்லை, அவங்கெல்லாம் நல்ல நல்ல துணியோட வருவாங்கன்னு சொல்லுவாங்க. பீரோ வழியா அவங்க துணி தாண்டா இருக்கும், ஆனா எதுவுமே இல்ல இல்ல இல்லைன்னு தாண்டா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லடா தம்பி, கழுத்துல காதுல ஒண்ணுமே இல்லைன்னு வாங்கி. வீட்டுக்குள்ள அத்தனை நகை இருக்கும், வெளியே போட்டுட்டு இருந்தா கண்ணு பட்டு போயிடும்னு சொல்லி உள்ள பூட்டி வச்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் அடுத்தவங்களை பார்த்து வயிறு எறிய வேண்டியது. இப்படியே தாண்டா தம்பி என் வாழ்க்கை முழுக்க இப்படியே போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லடா, குழந்தைன்னு ஒண்ணு பிறந்துச்சுன்னு வையி, அதுவும் நமக்கு சப்போர்ட் பண்ணா பிரச்சனை இல்லை, நம்ம வாழ்க்கை செட்டில். அதுவே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பிள்ளைங்க பிறந்துருச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். நம்ம வெளியே வந்து ஆசையா யாரையாவது பார்த்தோம்னா கூட போட்டு கொடுத்துட்றாங்கடா. அப்படி போய்கிட்டு இருக்கடா தம்பி என் வாழ்க்கை. ஐயோ, இன்னைக்கு இந்த அண்ணங்கிட்ட மாட்டிக்கிட்டு பெரிய அல்லோல் போட வேண்டியதை போயிரும் போல இருக்கே. அண்ணே அண்ணே, இங்கிட்டே நிறுத்திருங்கண்ணே, இந்த இடத்துல இருந்து நான் அப்படியே குறுக்கு தடத்துல போயிருவேன் வீட்டுக்கு. எதுக்கு தம்பி குறுக்கு தடத்துல போறேன்? என்னைக்கும் நேர் வழியில போகணும். குறுக்கு வழியை என்னைக்கும் யோசிக்கவே கூடாது. நான் உன்னை நேரா கூட்டிட்டு போய் வீட்டுல விடுறேன். ஐயோ, இன்னைக்கு இந்த அண்ணன் என்னை நேரா வீட்டுல போய் விட மாட்டாரு. ஒரே தான் போய் விட்டுருவாரு போல இருக்கே.